ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் என்கேஜ் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல த்ரில்லு, நல்ல ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட் உள்ள ஒரு நல்ல சாங்ஸு, ஒரு அந்த டூ ஹவர்ஸில் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற லைஃப்பில் ஸ்பெண்ட் பண்ணுற டைமை நம்ம என்கேஜ் பண்ணி அவங்கள ஹாப்பி பண்ணிட்டா போதும். ஸோ அது எந்த படமாக இருந்தாலும் சரி, அது த்ரில்லராக இருந்தாலும் சரி, காமெடியாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, அந்த டூ ஹவர்ஸ் அவங்கள கொஞ்சம் என்கேஜ் பண்ணிட்டோம்னா they are satisfied. அதில் இந்த த்ரில் பாட்டு எப்போவுமே பிடிக்கும். அது any time it is always welcomed. A good thriller, real sincere thriller. நம்ம த்ரில்லுன்னு சொல்லிட்டு சும்மா இருட்டில் அப்படியே போயிட்டு திரும்பணுன்னு பே அப்படின்னு கத்துற மாதிரி எல்லாம் இல்லாமல் ஒரிஜினலாக அவங்களுக்கு ஓகே சீட்டை எட்ஜில் கொண்டாந்து அப்படி நிறுத்துகிற மாதிரி அந்த மாதிரி இது படம் தான் இது. அது கண்டிப்பாக இது அது அவங்கள அஹ், ஒரு ஃபீல் பண்ண வச்சுரும் இது.